Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ஜுன் ஸ்ரீதர். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் சேம் ஹெல்த்து பற்றினது. என்னோடய ஹெல்த் இது நாலாவது எபிசோடு. இப்போ ரீசெண்டாக ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு. பிப்ரவரி மாதம் வந்துட்டு, பிப்ரவரி மார்ச் மாதம் வந்துச்சு. இந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம்லாம் இருக்கும். நான் காக்னிசென்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் ஒர்க்கே பண்ண முடியல. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாதம் ஒன்றுமே பண்ணுற முடியல, ஏந்திரிக்க முடியல, உட்கார முடியல. அப்போ நான் ஊட்டியில் இருந்தேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஊட்டியில் இருந்தேன். ப்ராட்பேண்ட்லாம் வாங்கி பயங்கரமாக சீரியஸாக ஒர்க் பண்ணேன். ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. கால்லாம் வீங்கிடுச்சு, என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் வெளில நடக்கிறேன். அதுக்கப்புறம் காலை ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நடக்க, காலை ஊனவே முடியல. காலில் என்னாச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் பார்த்தா கால் பயங்கரமாக வீங்கிருந்துச்சு. இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் கிட்ட, மே மாதம் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போனால் மே மாதம் அங்கேருந்து பாண்டிச்சேரி வந்துட்டேன். பாண்டிச்சேரி வந்து ஜஸ்ட் ஒன் மந்த்து கூட இருக்காது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து ஹாஸ்பிட்டல் போகணுன்ட்டாங்க. ஜிப்மர் ஹாஸ்பிட்டல். அந்த ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணாங்க. சரி, ஓகே, ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் நம்ம அட்மிட் பண்ணோமே, நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் வந்து ஒரு பத்து நாளில் ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்கேன் எடுப்பாங்க. எம்ஆர்ஐ எடுப்பாங்க. எம்ஆர்ஐ எடுக்கிறதுக்கு மட்டும் அவ்வளோ நேரம் நிற்கணும். அவ்வளோ நேரம் நின்று எம்ஆர்ஐ எடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு எம்ஆர்ஐ எடுப்பாங்க. திட்டம் வந்து ப பன்னெண்டு எம்ஆர்ஐ எடுத்தாங்க. அப்புறம் வந்து சிடி ஸ்கேன் எடுத்தாங்க. டெய்லி காலைல ஒரு சிடி ஸ்கேன், சாயந்தரம் ஒரு சிடி ஸ்கேன். ஃபைனலாக எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன், அப்புறம் வந்து எக்ஸ்ரே எடுத்தாங்க. ஒரே ஒரு டைம் தான். ஆனால் எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் தான் அவ்வளோ எடுத்தாங்க. எடுத்துகிட்டு அவங்களால கண்டே பிடிக்க முடியல. அப்போ ஏசி ரூமு, பெட்டே இல்லை, அட்மிஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ பெட்டே இல்லை, அட்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா போய் அட்மிட் ஆயாச்சு. சும்மா கீழே தரையில் படுக்க சொன்னாங்க. அதுவும் வந்து ஜிப்மரில், பாண்டிச்சேரியில், அதானும் ஒரு முக்கியமான ஒரு இடம். அதான இன்சென்டிவ் கேர் மாதிரி. அர்ஜ அதானும் அடிபட்டு வந்தாங்கன்னா கேஷுவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அடிபட்டு வந்து பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற அந்த ஒன் வீக் அதில் வச்சுருப்பாங்க. ஒன் வீக்கு பாத்ரூம் கூட போக முடியல. ஏன்னா ஸ்டெப்ஸ்லாம் ஏற முடியாது, இறங்க முடியாது. அந்த மாதிரி பாருங்கள், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு யூரின் போகணும், லெட்டின் போகணுன்னா வீல் சேரில் போய் உள்ளே போகணும்.
It's twenty hours.
ஆனால் ஜிப்மரில் வீல் சேருக்குள்ளே போகவே முடியாது.
எப்படி இருக்குது தெரியுமா? அப்படியே வந்து எப்படி இருக்கும்னா எலிவேட் பண்ணியிருக்கும். எலிவேட்னா மேலே ஏற்றி இருக்கும். அவங்களே நடக்க முடியாது. மேலே ஏற்றி இருந்துச்சுன்னா ரெண்டு பேர் தூக்கியா உள்ளே வைக்க முடியும். ரெண்டு பேருக்கு ஒருத்தர் கூட தூக்கி உள்ளே வைக்க முடியாது. ஏன்னா ஒரு பாத்ரூம் ஒருத்தர் தான் போகிற மாதிரி இருக்குது, ரெண்டு பேர் போகிற மாதிரி இல்லை. காலே அடிபட்டு வந்திருக்காங்க, கையை கால் அடிபட்டு வந்திருக்காங்க, நடக்க முடியலன்னா அவங்க பாத்ரூம் ஃபெசிலிட்டி தான் தேவை. எங்கேயுமே ஜிப்மர் ஒரு ஹாஸ்பிட்டலில் எந்த பாத்ரூம் தான் இருக்குன்னா லேடிஸ் பாத்ரூம் மட்டும்தான் ஈஸியாக டாய்லெட்குள்ளே போக முடியும். வேறு எந்த பாத் ஜென்ட்ஸ் டாய்லெட்டுக்குள்ளே போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வச்சுருந்தாங்க. சரி ஓகே, காலில் நீர் கோட்டுச்சுன்னாங்க, தண்ணி வருது, போன்லேருந்து வாட்டர் வருது. இதெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஏன் வருது, தண்ணி வருது, எதுக்கு வருது, எங்கேருந்து வருது, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம், இப்போ வந்து டிசம்பர் மாதம். இன்றைக்கி டேட்டு திட்ட இருபத்தி ஒம்பதாந்தேதி, நாளைக்கு வந்துச்சுன்னா முப்பதாந்தேதி வந்துடும். அடுத்த வருஷமே பிறக்க போகுது. போன நான் மூணு நாள் வரலும். இப்போ நேற்று கூட வந்து காலையிலேருந்து அந்த தண்ணி வந்துச்சு லைட்டாக. அதுக்கு முன்னாடி வந்து நூறு எம்எல் கிட்ட வந்துச்சு. அப்புறம் ஐம்பது எம்எல் இருபது எம்எல்னு குறைஞ்சி குறைஞ்சி அந்த தண்ணின்றது போன்லேருந்து வெளில வருதுன்னா. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு டாக்டர் இருந்தார், டூபே டாக்டர்னு சொல்லி பாண்டிச்சேரியில். அவர் தான் ஃபேமஸ் போல். பாண்டிச்சேரி டூபேனாலே ஃபேமஸ் போல். அந்த டாக்டர்கிட்ட போனோன்னா ரொம்ப நல்ல டாக்டர் அவர். அங்கேயும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் கொடுமைகள்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து ஒரே இடத்துல படுத்திருக்கணும், எதையும் போடக்கூடாது. மெயினாக வந்து நான் கழுத்தில் ஒரு ஒரு ஜுவல் ஒன்று அணிந்திருந்தேன். ஜுவல்லுன்னா ஜுவல்லு கிடையாது, அது ஒரு மத சிம்பிள்னு வச்சுக்கோங்களேன். இங்கே எந்த மத சிம்பிளும் அணியக்கூடாது, அது தூக்கி போட்டுடணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணாங்க. வர்றவங்க போகிறவங்களாம் உனக்கு என்ன பாச்சு, உனக்கு என்ன பாச்சு, உனக்கு என்ன பாச்சுன்னு கேட்குறது தான் உங்கள் வேலை. அந்த டைமே யூடியூப் போட்டிருந்தா கூட நிறையா ஓடி இருக்கும் போல் ஹெல்த்தை பற்றி. நான் யூடியூப் போடாமல் விட்டுட்டேன். அந்த டைம் ஹெல்த் யூடியூ யூடியூப்பில் போய் பார்த்துக்கோன்னு நான் சொல்லியிருந்திருப்பேன், எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. ஒரு ஒருத்தங்களும் முதல்லேருந்து ஹிஸ்ட்ரி கேட்டு முதல்லேருந்து ஹிஸ்ட்ரி கேட்டு ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ஒரு கட்டத்தில் எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு, காண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சென்னை பாஷையில் சொன்னால் கடுப்பாயிடுச்சு, வெறுப்பேற்றி விட்டாங்க. புதுசாக யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களும் ஹிஸ்ட்ரி கேட்பாங்க, புதுசாக யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களும் ஹிஸ்ட்ரி கேட்பாங்க. டேய் என்னங்கடா நடக்குதுங்க அப்படின்னு ஒரு ஒருத்தங்கள்ட்டையும் பொறுமையாக சொல்லணும். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சொல்ல முடியாதுன்ட்டான். ரொம்ப வந்து படுத்தி எடுத்துட்டாங்க. ஏன்னா அங்கே ஸ்டூடெண்ட்டெல்லாம் நம்ம சப்ஜெக்டாக வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
டே அவனே முடியாமல் இருக்கான், ஒருத்தன் காலே நடக்க முடியல, பிரச்சனையில் இருக்கான். அதான் சப்ஜெக்ட். அப்போ வந்து என்னென்னா எனக்கு வந்து four point four four point one ஆகிடுச்சு ஹீமோக்ளோபின். அப்போ ஹீமோக்ளோபின் ஃபோர் பாயிண்ட் ஒன் ஆனோன்னா பாடி கார்விங்கில் போயிடுச்சு. கார்விங்லன்னா உடம்பெல்லாம் வந்து ஏதோ ஒன்று சத்தம் கேட்டுகிட்டே இருந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ புஷ் பண்ணுது, எனர்ஜியை புஷ் பண்ணுது, சுகரை புஷ் பண்ணுது. அது அப்நார்மல் ஆக்டிவிட்டியாக நடக்குது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சுகரை ஹை லெவல் சுகரை புஷ் பண்ண புஷ் பண்ண இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா எனக்கு சுகர் இருக்குன்னு நினச்சிட்டாங்க. அடா பாவிங்களா, சுகர் இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? பழங்காலத்தில் சுகர் டெஸ்டிங் ஒன்றுமே இல்லை. யூரினை கீழே போயிட்டால் அதில் எறும்பு வந்து முச்சாலே அது சுகர்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அது மாதிரி சுகர் டெஸ்டிங்க்கு இயற்கையான முறையில் ஏகப்பட்ட டெஸ்டிங் இருக்குது. சுகரே கிடையாது. சுகர் வந்துச்சுன்னா வந்து காலில் எது வந்தாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். புண்ணு வந்துச்சுனாலே ஸ்மெல் வரும். சுகர் வந்துச்சுன்னா நிறைய சாம்பிள்ஸ் தெரியும் நமக்கு சுகர் இருக்குன்றது, இல்லை அதிகமாக இருக்கோ கம்மியாக இருக்கோ. சுகரே கிடையாது, இன்சுலின் போடுறேன்னாரு, முடியாதுன்ட்டான். இன்சுலின்லாம் அங்கே போடக்கூடாதுன்ட்டான். அப்புறம் ஒரு கட்டத்தில் இது வந்து சத்து மாத்திரைன்னு ஏமாற்றி ஒரே ஒரு டைம் போட்டாங்க. அதுக்காக லைஃப்லேயும் போட மாட்டேன். அப்புறம் பார்த்தா டேப்லெட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த டேப்லெட்டும் ஒரு வாரம் கழிச்சு அது சு அது வந்து சுகருக்கான டேப்லெட்னு தெரிஞ்சோன்னா அதையும் தூக்கி போட்டேன். இவனுங்க என்னென்னா நம்ம பேன்க்ரியாஸை கொலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை கொலை பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ரெண்டுத்தையும் தூக்கி போட்டால் இன்றைக்கி வரல எந்த பிரச்சனையும் கிடையாது. சுகரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கிடினஸும் கிடையாது, மயக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் வந்தே முழிச்சிட்டு இருந்தேன். ஃபோர் பாயிண்ட் ஃபோர் வந்தே ஆக்டிவாக இருந்தேன். செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனாலும் வந்து ஒரு மந்தமாக இருந்துச்சு, எதையுமே போட முடியல, எதையுமே சிந்திக்க முடியல, செய்யலான்னு தோணலை. அதான ஒரு ஒரு வெறி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வெறி இல்லை ஃபோர் பாயிண்ட் ஃபோரில் இருக்கும்போது. ஃபோர் பாயிண்ட் ஃபோரில் அந்த வெறி வரல. ஏன்னா உடல் பலம் அதான் வந்து ஆன்மா பலம். ஆன்ம பலம் தான் உடல் பலம். உடலில் பலம் இல்லைன்னா மனசில் தைரியம் இல்லாமல் போயிடும். மனசில் ஒன்று மனசில் தைரியம் இல்லைன்னா உடலில் பலம் இல்லாமல், ரெண்டுத்தில் ஏதோ எல்லாமே மனம் உடல் ரெண்டுமே ஒன்று தான். அறிவு மனம் உடல் எல்லாமே வேறு வேறு கிடையாது, இன்டர் கனெக்டட். உடம்புல கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கீழே இறங்கி ஒரு மாதிரி சோர்வாக இருக்கும்போது என்னென்னா எதையுமே செய்ய பிடிக்கல, இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய பிடிக்கல. அப்போ ஊட்டியில் இருக்கும்போது என்னென்னமோ ஃப்ரீ எடுத்துக்கலாம். பாண்டிச்சேரியில் வந்தபோது அப்பயும் நிறைய எடுத்துருந்துருக்கலாம், யூடியூப்பில் கண்டென்ட் போட்டுருந்துருக்கலாம், எவ்வளவோ பண்ணியிருக்கலாம். ஆனால் எதையுமே பண்ண பிடிக்கல. சாப்பிட்டோம், சாப்பாடு கூட பிடிக்கல, சாப்பாடு கூட உள்ளே போகல, தூங்கிட்டே இருந்தேன். தூக்கம்தான் வந்துச்சு.
தூங்குவேன், ஒரு மணி ஆகும், தண்ணியை ரெண்டு எடுத்து குடிச்சிட்டு திருப்பி தூங்குவேன். அதுக்குள்ளே அஞ்சு மணி ஆகிடும், திருப்பி தூங்குவேன். எப்படி தூக்கம் வருதுன்னு தெரியாது. தூங்கியே ரெண்டு மூணு மாதம் கழிச்சேன். கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை தான். எப்படி என்னன்னா தெரியாது. பாண்டிச்சேரியில் இருக்கும்போது இந்த பிரச்சனை இருந்துச்சு. டூபே டாக்டர் தான் வந்து காலில் வந்து இந்த பிரச்சனை என்ன ஆஸ்ட்ரியோமைலிட்டிஸ் அப்படின்னு உனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, போன் வந்து ஏற்கனவே ஆஸ்டியோமைலிட்டிஸ் தான் உனக்கு இருக்குன்றது யாரும் கண்டுபிடிக்கல. ஆக்சுவலாக ஆஸ்ட்ரியோமை ஆஸ்டியோமைலிட்டிஸ் இருக்குது, ஆஸ்டியோபொரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஆஸ்டியோமைலிட்டிஸ் உனக்கு இருக்குது. இது வந்து போன் வந்து லைட்டாக உடையிறது, போன்லேருந்து அழுத்துறது, போன் வந்து வருது இருக்கும். ஏன்னா நர்வஸ் டீஜென்ரேட் ஆனதுனால போதுமான கால்சியமாக பம்ப் பண்ணி போன்குள்ளே கொண்டு போக முடியல, போன் வந்து ஸ்ட்ரென்த்தாக இல்லை, வீக்னஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நூறு சதவீதம் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு நரம்பு வந்து மூ நாற்பது சதவீதம் ஒர்க் பண்ணால் என்ன ஆகும்? அப்படி தான் இருக்கும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வேளை வந்து கல்யாணம் ஆணுச்சுன்னா அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் லா லாய்க்கப்படுவோம்னா டெஸ்டிங் வேறு. நரம்பு தான் வீக்காக இருக்குல்ல, எல்லா நரம்பும் வீக்காக இருக்குன்னு நினச்சிட்டாங்க போல், அதுக்கு டெஸ்டிங் வேறு. ஆடா பாவீங்களா அப்படின்னு பார்த்தா அதில் எதுவுமே பிரச்சனை இல்லை, நரம்புல எதுவும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நரம்பு பண்ணால் நரம்புக்கு என்னெல்லாம் எடுத்துக்கிறோமோ அப்போது இன்னும் கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருக்கும். ஆனால் பிளாக்கேஜ் போயிடுது நரம்பு. அப்போ என்ன ஆகுதுன்னா கை நடுக்கும் கால் நடுக்கும்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த நரம்போட ஃபங்க்ஷனாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வெறும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. அதனால தான் இந்த ப்ராப்ளம்லாம் வந்துட்டு. காலோட முனையில் கையோட முனையிலலாம் நரம்பெல்லாம் சுடுதண்ணி கொட்டினாலும் தெரியாது, குளிர்ச்சியான வாட்டர்லாம் கொட்டினாலும் தெரியாது. என்னோடய குழந்தை வந்து டாடி எப்படி இருக்கீங்கன்னு கையை பிடிச்சாலும் தெரியாது. எதுவுமே வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஃபீல்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அது வந்து நாய் பராண்டதா, நாய் கடிக்குதா, ரத்தம் வருதா, எதுவுமே தெரியாது. நாய் கடிச்சு வச்சா கூட தெரியும். எலி காலை எலி கடிச்சிட்டு போயிடுச்சு. ஊரில் தூங்கிட்டு இருக்கும்போது கால் வந்து ஏதோ அதுக்கு பிடிச்சிருந்துருக்கும் போல், அதுலேருந்து அதான் காலில் புண்ணு இருக்கும்போது அதுலேருந்து வந்திருக்கும் போல், காலை எலி கடிச்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் தான் அடுத்த நாள் காலைல பார்த்தா எலி பாதி காலில் காலை கடிச்சி தின்றுக்குன்றது தெரிஞ்சிச்சு. நான் லைட்டாக அசையும் எலி ஓடி போச்சு. தூக்கத்தில் அசைஞ்சிருப்பேன் போல இருக்கு, அந்த உணர்வே இல்லை. காலை எலி கடிச்சு அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்கு. அதனால் இந்த நம்மலாம் வந்து காட்டில் எல்லாம் பண்ணோன்னா பயங்கரமாக சாக்ஸ் இஷ்யூ எல்லாம் போட்டுக்கிட்டு தான் படுக்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
ஸோ இதுதான் வந்து ஒரு ஸ்டார்ட் ஸ்டோரின்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் இருந்தோம், ஜிப்மரில் இருந்தோம், அப்புறம் வீட்டில் இருந்தோம், டூபே டாக்டர்கிட்ட போனோம். கிட்ட ஒன் லேக் ருபீஸ் எனக்கு செலவு ஒரே மட்டத்தில். மேக் புக் கூட நான் வாங்கியிருப்பேனான்னு தெரில. நான் என்னென்னமோ வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், ஐஃபோன் கூட வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு லட்ச ரூபா வாங்கினாங்க. இருபது நாள் ஸ்டே பண்ணாங்க. திருப்பியும் அட்மிட்னாங்க. முடியாது டாக்டர், ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் விட்டுருங்கன்னு. அப்புறம் எஸ்கேப் ஆகிடலான்னு அதே மாதிரி ஒரு நாள் விட்டாங்க, பார்த்தா எஸ்கேப் ஆகிட்டான். அதுக்கப்புறம் வீட்டிலே வந்து க போடுறேன்னாரு. டெய்லி ஆயரூபா வாங்கிடுவாருங்க. ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, ஒரு டைம் கட்டு போட்டால் ஆயிரம் ரூபா. பகல் கொள்ளையாக இருக்கும், அங்கே கூட பரவாயில்ல. ஆனால் என்ன பண்ணுறது, நமக்காக ஒன்றும் முடியாது, அதுதான் விதி. இங்கே பார்த்தா சென்னையில் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அப்புறம் பார்த்தா முந்நூறுரூபா. முந்நூறுரூபாய்க்கும் போடுறாங்க, இரநூறுபாய்க்கும் கட்டு போடுறாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் போடுறாங்க. ஒரு லேடி வரும், அப்புறம் இரநூத்தம்பது ரூபா தான் கேட்கும், இரநூறுவா தான் கேட்கும், அது டூ ஹண்ட்ரட் தான் கேட்கும். டூ ஹண்ட்ரடுக்கு போட்டுட்ருந்தோம், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து என்ன பண்ணோன்னா ஐஎன்டி பண்ணுற மாதிரி அந்த ஹோலில் உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஹோல்குள்ளே தண்ணியை ஊற்றி ப்ரெஷ் பண்ணி கால் உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் வாஷ்ன்னு சொல்லுவாங்க. அது உள்ளே விட்டோடனே வந்து திட்ட ஒரு பத்து எம்எல் தண்ணி உள்ளுக்குள்ளே போகும், கால்குள்ளே. ஆக்சுவலாக அந்த போனுக்கும் அந்த சதைக்கும் நடுவில் ஏதோ ஒரு இடம் ஃபார்ம் ஆகிருக்கு, அது ஒரு மசிலுக்கு நடுவில் ஃபார்ம் ஆகிருக்கு. இது என்னென்னா ட்ரிஃப்டட்னு சொல்லுவாங்க. அந்த மசில் வந்து ட்ரிஃப்ட் ஆகி மிதந்துட்டு இருந்துச்சு. திட்ட கால் பயங்கரமாக வீங்கிடுச்சு, யானை கால் மாதிரி வீங்கிடுச்சு. டாக்டர் வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு ஐஎன்டி பண்ணார். இன்டர்மீடியட் நீடல் இன்ஜெக்ஷன்னு சொல்லுவாங்க, ஐஎன்டி. ஐஎன்டி பண்ணிவிட்டு அதை கிழிச்சிட்டு உள்ளே நீடில் விட்டு உள்ளே இருக்கிறத எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா கையையே விட்டு எடுத்தாங்க. மட்டன் பீஸ் மாதிரி அவ்வளோ பீஸ் வருது. ஓ எப்படியும் ஒரு நூற்றி இருபது கிராம் முந்நூறு கிராம் கிட்ட பீஸ் வந்திருக்கும். அவ்வளவும் அவ்வளோ சதை. அந்த சதை என்ன இருக்குன்னா ஒரு ஃபார்ம் ஆகி சதை ஃபார்ம் ஆகி உள்ள தண்ணிக்குள்ளே மிதந்துக்கிட்டே இருந்திருக்கு அந்த காலில். அப்புறம் அந்த சதையை வந்து எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நீ வர அதுலேருந்து வந்து தண்ணி வந்து வெளில வர்றதுக்குன்னு ஒரு சின்னதாக பம்பிங் மிஷின் ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க. மேனுவல் பம்ப் தான், ஆட்டோமேட்டட்லாம் இல்லை, மேனுவலாக ஒன்று போட்டு காலில் போட்டு மூடிட்டு மேனுவலாக ஒரு பம்ப் மாதிரி ஒன்று போட்டு விட்டாங்க. அதில் போட்டால் டெய்லி நூறு நூறு எம்எல். பயங்கர டயர்டு, தூக்கம். நாலில் இருந்தது இன்றைக்கி வந்து நைனு நைனுக்கு வந்துருச்சு.
ஹீமோக்ளோபின் எல்லாம் ஹீமோக்ளோபின் இல்லை அவ்வளோதான் ஆல்காலின்லாம் சொன்னாங்க. ஹீமோக்ளோபின் ஏறுறதுக்கு அதை கொடுக்கணும். அப்பா தான் சூப்பராக டயட் கொடுத்தாங்க. எல்லாமே nuts, grapes water, nuts, fruits. அப்பா வந்து கொடுக்காததே கிடையாது. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக கொடுத்தாங்க. ஆனால் இந்த மாத்திரை சாப்பிட்றது, இந்த ஹாஸ்பிட்டல் போகிறது எனக்கு பிடிக்கல. ஃபுட்டு வரலாம் ஓகே. ஒரு சின்ன இன்சிடெண்ட், ஒரு இடத்துக்கு கோயம்புத்தூரில் ஒரு இடத்துக்கு போகணுன்னு சொன்னேன். அப்போ வந்து முடியாதுன்ட்டாங்க. எப்பட்றா இந்த ஹாஸ்பிட்டல் இந்த மாத்திரையெல்லாம் ஒழிகிறதுன்னு நினச்சேன். கோயம்புத்தூர் போக முடியாது அப்படின்ட்டாங்க அப்பா. சரி இதுதான் சாக்கு. உடனே என்ன பண்ணுவோன்னா, ஹாஸ் நான் நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க. வலி தாங்கலை, என்ன வலி வலிச்சாலும் மாத்திரை சாப்பிட மாட்டேன், ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். அதுலேருந்து இப்போ மாத்திரையும் சாப்பிடல, ஹாஸ்பிட்டலும் போகல, எதுவுமே போகல. ஒருத்தர் வந்து ரெண்டு வாரமாக வந்துட்டு இருந்தார். இப்போ ரெண்டு வாரமாக வரல. ரெண்டு வாரம் முன்னாடி வரலும் வந்துட்டு இருந்தார். காலில் போட்டு மெடிசின் போட்டு போட்டு பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வரும்போதெல்லாம் சூப்பராக அதே மாதிரியே வந்துட்டுருக்கோம். அவருக்காகவே வெயிட் பண்ணோம் போல். அவர் போனதுக்கு அப்புறம் மெடிசின் வந்து என்னோடய ஒய்ஃபு ரெண்டு டைம் போட்டாங்க. அதுவும் இந்த மழை தண்ணி டைமில் வந்தாங்க. மழை டைம் தண்ணி டைமில் வர முடியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து போட்டார். வலி உயிர் போயிடுச்சு, என்னாச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் வர வேணான்னு சொல்லிட்டேன். நானே கூப்பிட்றேன்னு சொன்னதுக்கப்புறம் வரல. அதுக்கப்புறம் தண்ணி காலைல இன்னும் கொஞ்சமாக வந்துச்சு, ட்ரெஸ்ஸு நனைஞ்சிச்சு, பேண்ட்டு நனைஞ்சிச்சு, அதெல்லாம் கட்டியிருக்க வேட்டி நனைஞ்சிச்சு, எல்லாமே நனைஞ்சிச்சு. அப்புறம் போக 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 நனையில, தண்ணி வரல. திடீர்னு தண்ணியே வரல. ஒரு நாள் ஃபுல்லாக காலிலேருந்து, அதானும் காலிலேருந்து தண்ணின்னா முழங்காலுக்கு மேலே, முட்டி கால் முட்டிக்கு மேலே, ரைட் சைடு வலது கால் முட்டிக்கு மேலே தண்ணியே வரல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்ன தண்ணியே வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து பாத்ரூம் போகும்போது பார்த்தா லைட்டாக அதே ஐஎன்டி பண்ண மாதிரி லைட்டாக ஓப்பன் ஆயிடுச்சு. பார்த்தா அவ்வளோ தண்ணி உள்ளே இருந்துட்டு போல் எல்லாம் வெளில வந்துடுச்சு. சரி அது வரல. அப்புறம் ரெண்டு நாளைக்கு வரல. அப்புறம் நேற்று பார்த்தா கொஞ்சோண்டு தண்ணி வெளில வந்துடுச்சு. திட்டா ஒரு எம்எல் அந்த மாதிரி தான் வருது. முன்னாடி நூற்றம்பது எம்எல் வந்த இடத்துல இப்போ ஒரு எம்எல் தான் வருது. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இதுலேருந்து கம்ப்ளீட்டாக விடுபட்டனால எனக்கு தெரியாது. ஆனால் வந்து கிடினஸ் இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்க முடியுது. மத்தியானம் மத்தியானம் காலைல மூணு மணிக்கு எழுந்திரிப்பேன். மூணு மணிக்கு ஏஞ்சோடனே பாத்ரூம் போயிடுவேன், ஹீட்ரு போட்டுருவேன், குளிப்பேன். குளிக்கிறதுக்கு ஹீட்ரு போட்டோன்னா அங்கே போய் குளிச்சுட்டு வந்துடுவேன். குளிச்சுட்டு பாத்ரூம் போய் பாத்ரூம்லேயே உட்காந்து ஃபுல்லாக செல்ஃபோனில் என்ன பண்ணணுன்ற எல்லா டீட்டெயிலும் எடுத்துருவேன். அதுக்குள்ளேயே த்ரீ டுவெண்ட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு தியானம் பண்ணிவிட்டு ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு நாலு மணிக்கு அன்றைக்கி டேட்டுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் தான் நம்ம கிளாஸ் வச்சுருக்கோம்ல, அன்றைக்கி டேட்டுக்கு உள்ளதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து இது wheelchair தான்.
இன்றைக்கி இருபத்தி ஒம்பதாந்தேதி என்ன இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா, கிட்டத்தட்ட வந்து wheelchair நகரவே இல்லை. அப்படி நகர்த்துறாங்க, இப்படி நகர்த்துறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. wheelchair நகர ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை விட்டு நகர்த்திட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. இல்லை ஏதோ ஒரு முடி எல்லாமே சிக்கல் மாட்டிகிட்டு இருக்கோன்னு கண்டுபிடிச்சி எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா, வீல் சேரை ஓப்பன் பண்ணி அந்த முடியெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் எடுத்தாங்க. அவ்வளோ முடி அப்படியே பஞ்ச் பஞ்சாக இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தா ஃப்ரீ ஃப்ளோ மாதிரி அவ்வளோ ஈஸியாக ஓடுது wheelchair, அவ்வளோ ஈஸியாக ஃப்ரீயாக போகுது. இது இன்றைக்கி நடந்த இன்சிடெண்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து எதுவும் காலில் இல்லை, இப்போ ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கேன். இன்னும் வந்து நிறையா இருக்குது, ஆனால் வந்து இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ இந்த எபிசோடை நம்ம ஹெல்த்தை முடிச்சிக்கலாம். அடுத்த டைம் முடிஞ்சிச்சுன்னா நான் அடுத்த எபிசோடில் அந்த காலில் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை வந்துச்சு அதை நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணுறேன் முடிஞ்சால். ஏன்னா இனிமேல் ஹெல்த்தை பற்றி என்ன டேரெக்டாக கேட்காதீங்க, இந்த வீடியோ பார்த்துக்குங்கன்னு சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு கேட்டு கேட்டு எனக்கு கடுப்பாக இருக்குது. அதே எத்தனை டைம் தான் ஒரு மனுஷன் சொல்லுவான் ஒரு விஷயத்த. அந்த மாதிரி நிறையா டைம் சொல்லி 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 போர் அடிச்சிருச்சு, அட போங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த வீடியோ பார்த்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முழு வீடியோவும் பாருங்கள், எல்லா ஹிஸ்ட்ரியும் சொல்லிட்டேன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.